ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sahana's life zone. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இந்த டைம் எப்படி சீயக்காய் அரைச்சேன், அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அதிகமாக சேர்த்துருக்கேன், அதோட நம்மக்கிட்ட சேல்ஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். உங்களுக்கு கொரியர் மூலமாக நாங்கள் அனுப்பி வைப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டைம் சீயக்காய் அரைக்கிறதுக்கு பன்னீர் ரோஜாப்பூ, நெல்லிக்காய், அரப்பு இலை, செம்பருத்தி இலை இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி காய வச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். சீயக்காய் அரைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து லெமன் தோல். இந்த கருப்பாக இருக்கிறது ஃபங்கஸ் கிடையாது. லெமனை சாறு பிழியாமல் அப்படியே கட் பண்ணி காய வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி தான் கருப்பு கலரில் கிடைக்கும். சீயக்காய் அரைக்கிறதுக்கு எல்லா திங்ஸும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த முறை நான் கொஞ்சம் அதிகமாக தான் அரைச்சிருக்கேன் சீயக்காய். இது வந்து பூந்தி கொட்டை. பூந்தி கொட்டைக்குள்ளே இருக்கிற அந்த விதை, அந்த கருப்பு கலர் விதை வந்து நமக்கு யூஸ் ஆகாது. அதனால் அதை தட்டி எடுத்துடணும். அந்த மேலே இருக்க தோல் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சோப் நட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். இது வந்து கொஞ்சம் நுரை கிடைக்கும். இது சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அழுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக போகும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பொருள் இந்த சீயக்காய் அரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன். என்னென்ன அப்படின்னா சீயக்காய், பன்னீர் ரோஜாப்பூ, பூந்தி கொட்டை, காஞ்ச நெல்லிக்காய், செம்பருத்தி பூ, லெமனோட தோல், ஆரஞ்சு தோல், ஆவாரம்பூ, கருவேப்பிலை, துளசி இலை, மருதாணி இலை, அரப்பு இலை, கரிசலாங்கண்ணி பொடி. எனக்கு வந்து கரிசலாங்கண்ணி தழை கிடைக்கல ஃப்ரெஷ்ஷாக. அதே சமயத்தில் கடையிலையுமே தலையாக இல்லை, காஞ்ச தலையாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கல. அதனால் என்ன செஞ்சேன், கரிசலாங்கண்ணி பொடியாக வாங்கி எல்லாம் காய வச்சு அரைக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த காஞ்ச பொருளோடு சேர்த்து கொட்டி விட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் அரைக்கும்போது எல்லாத்தோடையும் சேர்ந்து மிக்ஸ் ஆகும் அப்படின்றதுக்காக. கரிசலாங்கண்ணி பொடி வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் எண்பது ரூபான்னு வாங்கினேன். அப்புறம் வெந்தயம், பச்சைப்பயிறு, வெட்டிவேர், கார்போக அரிசி, வே வேப்பலை, இந்த பதினெட்டு பொருள் தான் நான் இந்த டைம் சீயக்காய் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். என்ரிச்சான ஒரு ஹே சீயக்காயினே சொல்லலாம். அவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்கேன். இது நல்ல ஹேருக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். பன்னீர் ரோஜாப்பூ, நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீசன் டைமில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி காய வச்சு யூஸ் பண்ணோன்னா நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கும். கடையில் பன்னீர் ரோஜாப்பூ வந்து நூறு கிராம் எண்பது ரூபா, காஞ்ச நெல்லிக்காய் நூறு கிராம் நாற்பது ரூபா. இதுவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு சீசன் டைமில் விலை குறைவாக கிடைக்கும்போது வாங்கி காய வச்சு யூஸ் பண்ணோன்னா பாதிக்கு பாதி தான் நமக்கு ரேட்டு விழுகும்.
அதாவது நல்ல நல்ல லாபம் கிடைக்கும் நமக்கு. அதனால் வருஷம் வருஷம் நீங்கள் அரைப்பீங்க அப்படின்னா சீசன் டைம் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அந்த டைமில் வாங்கி காய வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். துளசி இலை, வேப்பலை, மருதாணி இலை இதெல்லாம் நான் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே ஃப்ரெஷ்ஷாக பறித்து சேர்த்துக்கிட்டேன். இந்த சீயக்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா நம்ம தேய்ச்சி குளிக்க வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் அப்படியே அழுத்தி பிடிச்சி தேய்ச்சா தான் அழுக்கு போகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். மற்றபடி இதை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளோட ஹேர் க்ரோத் வந்து கன்ஃபார்ம். அது குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அந்த முடி சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி நமக்கு முடி வந்து கொட்டாமல் வளர வைக்கிறதுக்கு இந்த சீயக்காய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை பெரியவங்க நம்மளால் வந்து முடி நிறையா இருக்குது, நம்மளால் யூஸ் பண்ண முடியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு அந்த சீயக்காவை நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் இதை ரெடி பண்ணி யூஸ் பண்ண முடியலை, இதுக்காக என்ன அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் மட்டும் ஆர்ட்ரு பண்ணுங்கள், உங்களுக்கு வீட்டுக்கு நாங்கள் கொரியர் பண்ணி விடுவோம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா ரேட் சொல்லுவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இந்த சீயக்காய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அஞ்சாறு நாள் நல்ல வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் வருஷத்துக்கு நல்லாயிருக்கும், வண்டு பிடிக்காமல். ஏன்னா சிலது வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னா நாளடைவில் வந்து வண்டு பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு அஞ்சு நாள் நல்ல வெயிலில் காய வச்சு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறணும். அப்போ தான் வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்களே சீயக்காய் அரைக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதை அரைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், அந்த பொருட்கள்லாம் எங்கே வாங்கணும், எவ்வளோ அரைச்சா எத்தனை பேருக்கு எத்தனை மாதத்துக்கு வரும் அப்படிங்கிற முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்போது அரைக்கும்போது அதோட ஒரு பன்னிரெண்டு பொருள் தான் நான் சீயக்காய் அரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா அந்த வீடியோவை யூஸ் பண்ணி நீங்களும் வீட்டில் சீயக்காய் அரைச்சிக்கலாம். அஞ்சு நாள் வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. இதோட கரிசலாங்கண்ணி பொடியும் சேர்த்து நான் அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். இந்த அரைச்ச சீயக்காவை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா சாதம் வடித்த கஞ்சி தண்ணி எடுத்து வச்சிடணும். நைட்டே உங்களுக்கு எவ்வளோ சீயக்காய் தேவையோ அந்த அளவு எடுத்து அதோட போட்டு நல்லா ஊற வச்சிடணும். காலையில் பார்த்திங்கன்னா நல்லா பொது பொதுன்னு ஊறி வந்துடும். அதை வந்து யாருக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டு விட்டுறணும். இப்போ குளிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா பதினெட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்க அந்த சீயக்காவோட முழு பலனும் நம்மளோட ஹேருக்கு கிடைக்கும். இது கொஞ்சம் குளிர்ச்சி, அதனால் குளிர்ச்சி உடம்புக்காரங்களுக்கு கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணணும். கொஞ்சம் சளி பிடிக்கும். மற்றபடி சூடு உடம்புக்காரங்களுக்கெலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இது குளிர்ச்சிங்கிறதுனால நல்ல ஒரு அவங்களுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தான், அதனால் ஒன்றும் செய்யாது. ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டு ஆஃப் அன் ஹவர் பிறகு தேய்ச்சி குளிக்க வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தேய்ச்சி குளிக்க வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த சீயக்காவோட முழு பலனும் நமக்கு ஹேருக்கு கிடைக்கும்.
முடி சம்மந்தமான பிரச்சனை எதுவானாலும் இந்த சீயக்காய் வந்து கண்டிப்பாக சரி பண்ணும். ஹேர் க்ரோத்தை இன்னும் நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும்.
பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.